எனக்கு தெரிஞ்சிடுச்சு. எனக்கு காலையிலே ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது, 3 மணிக்கு ராதான்ற பேர்ல. 3 மணிக்கு ஒரு ஆம்பளைக்கு ராதான்னு பேர் வந்தா ரொம்ப சந்தோஷத்தானே படுவான். நானும் 3 மணிக்கு நம்ம பொண்டாட்டியில யாரோ ராதா கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு ஆசையோட காதுல எடுத்து வச்சா கலெக்டரேட்டுடைய தலைமை கணக்கர் அவர் பேர் ராதாகிருஷ்ணன் போல தெரியுது. அவர் ட்ரூ காலர்ல ராதான்னு வச்சிருக்காரு. சார் நான் தான் சார் கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து பேசுறேன் சார் அப்படின்னு. 3 மணிக்கு நீங்க ஏங்க பேசுறீங்க, உங்களுக்காக நாங்க நின்றுட்டு இருக்கோம். ஒவ்வொரு விருந்தினர்களும் இரவு 3 மணிக்கு எங்க வீட்டுக்காரமா கூட எழுந்துக்க மாட்டா, அவ கூட என்னை எழுப்பி விட்டது கிடையாது. ஆனா இவ்வளவு பத்திரமா எடுத்து வந்து எங்களை உட்கார வச்சு சாப்பிட வச்சு அவர் எனக்கு சாப்பாடு பரிமாற எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்து, இது சாப்பிடுங்க, இது நல்லா இருக்கும், எங்க ஊர்ல இது ஸ்பெஷல் அப்படின்னு நான் மனதார சொல்கிறேன். என்னோட தகப்பன் ஊட்டியது போன்று இருந்தது அவருடைய சேவையெல்லாம். இப்ப நான் எங்க நினைப்பேன்னா, அந்த இது எல்லாம் மூல காரணமாக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவருடைய ஆணைதான் இத்தனை பேரை வழிநடத்துகிறது. அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பட்டிமன்றத்துடைய போகும்போது சுக்கா வாங்கி தருவாங்கன்னு சொல்றேன்.
இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆஹா, வீட்டுல உறவு கொடுக்கிற சாப்பாடு நல்லா இல்ல அப்படின்னு சொல்ல வர்றார்.
நடுவர் அவர்களே, உங்க வீட்டு பஞ்சாயத்தை நீங்க வச்சுங்க, அவங்க பாட்டு ரெக்கார்ட் பண்ணுகிறாங்க. இதை சாதாரணமாவே அவ மாரியாத்தா மாதிரி தான் இருப்பா. இதை வேற இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னைக்கு இப்படி யூடியூப்ல போட்டுருவாங்க. அவ உட்கார்ந்து பார்த்த உடனே ஏற்கனவே அவ செய்யறது சவிக்காது. ஏன்னா இந்த இவர் இருக்கிற நடுவர் இருக்காருல, சும்மாலாம் கிடையாது. எங்க அண்ணன் தான் அவரு. நடுவர் உள்ளிட்ட அவைக்கு வணக்கத்தை சொல்லிடுறேன். ஏன்னா குடும்பத்தை எப்படி கெடுக்கிறாங்க சொந்தக்காரங்கன்றதுக்கு ஒரே உதாரணம் எங்க நடுவர் தான். அந்த மனுஷன் சும்மா இருக்காங்கன்னா சொன்னா, டே பொண்டாட்டியெல்லாம் பாராட்டணும்டா, மனைவி யார் பாராட்டுறோனோ அவன் தான் சிறந்த கணவன். நான் ஒரு நாள் ராத்திரி உட்காந்து புத்தகம் படிச்சுட்டே இருந்தேன். என் மனைவி எடுத்து வந்து காப்பி கொடுத்தாங்க. புத்தகம் படிக்கிற ஆர்வத்துல நான் காப்பியை குடிச்சிட்டு இருக்கும்போது அண்ணன் சொன்ன ஞாபகம், அண்ணன் சொன்னா கேட்கணும் இல்லைங்களா, அண்ணன் சொன்ன ஞாபகம் வந்து ஆஹா மனைவியை பாராட்டணும்னு. நான் சொன்னேன், ஆனந்தி காஃபி சூப்பர்னு இவ்வளவுதான் சொன்னேன். 12 மணிக்கு போய் ஆட்டம் ஆடுவாளாவோ, இவ்வளவுதான் உனக்கு மரியாதை, உனக்கு வேற எங்காவது காபி நல்ல டீ கிடைக்கிறதா போய் குடிச்சிட்டு வா, இந்த நக்கல்லாம் பண்ணாத அப்படின்னு. நான் என்னடி பண்ண அப்படின்னு, குடுத்து டீ காபி நக்கல் பண்றியா அப்படின்னு. அப்பதான் தெரிஞ்சது கூட போறது அண்ணன் பேச்ச கேட்க கூடாது. அவர் சங்கர் பாருங்க, மதுரையில எனக்கு தெரிஞ்சு நல்லவங்க தான் இருப்பாங்க. முத முறை ஒரு கேடியை பார்த்திருக்கேன். சார் நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, அம்மா அப்பா உறவு கிடையாது, ஞாபகத்துல வச்சுங்க. தாயும் தந்தையும் உறவு கிடையாது. தாய் வழி உறவு தந்தை வழி உறவுன்னு தானே சொல்லுவாங்களே தவிர, நீங்க யாராவது அப்பா அம்மா பார்த்து இவங்க எங்க ரிலேஷன் சொல்லுவீங்களா? என்னங்க சார் அநியாயமா இருக்கு, யார் காதுல வந்து பூ சுத்துற நீங்க உட்காந்துட்டு? அதுல அவர் சொல்றார், தாயுடைய வழி தெரியுமா? இப்போ அவர் மட்டும் தான் அம்மா வயிற்றுல 10 மாசம் ப்ராப்பரா இருந்து பிறந்த மாதிரியும், நாங்கெல்லாம் முட்டை வச்சு குஞ்சு பொறிச்ச குளோனிங் குழந்தைங்களா நாங்க. இப்ப நாங்க என்ன தாய் பாசம் மோசம்னு சொல்ல வரோம்? அப்படியே உருகுறாரு, கத்துறாரு. நீதிமன்றங்கள்ல 3 வகையான வழக்கறிஞர்கள் இருப்பாங்க. ஒருத்த உண்மையை பேசுகின்ற வழக்கறிஞர் எப்படி பேசுவான்னா, நிதானமா என்ன மாதிரி நல்ல மாதிரி பேசுவான்.
புரியுதுங்களா? கொஞ்சம் பொய் கலந்து பேசுறது எப்படி பேசுவாங்கன்னா அடுத்த ஒரு இந்திரா பேச்சை கேட்டுக்கலாம். நீங்க சப்ஜெக்டே இல்ல, ஆட்டத்தை கலைச்சிடறா சூனா போனான்னா சங்கர் மாதிரியே கத்தி எப்படியாவது ஒரு சால்ஜா பண்ணிருவாங்க. உலகத்துடைய மிகப்பெரிய அதிசயம் என்ன தெரியுங்களா? தாஜ்மஹாலோ ஈஃபில் டவரோ அதெல்லாம் கிடையாது. உலகத்துடைய மிகப்பெரிய அதிசயம் ஒரு மனிதன் தான் இருக்கின்ற போது இன்னொரு மனித உயிர் பிறப்பதை பார்த்தா அதான் உலகத்துல மிகப்பெரிய அதிசயம். நான் ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தேன் சார். அந்த டாக்டர் வெளியே வந்து கை கொடுத்தாங்க, அந்த தகப்பனு கை கொடுத்தாங்க, கங்க்ராச்சுலேஷன் உங்களுக்கு பொம்பளை குழந்தை பிறந்திருக்கு. நான் அப்படியே நின்று அவனை பார்த்துட்டு இருக்கேன், ஒரு தகப்பனுடைய ஃபீலிங் எப்படி இருக்கணும். அந்த நாய் ஃபோன் பண்ணி கொஞ்சம் கேட்டுங்க, மணி 4:30 ஆயிடுச்சு, கரெக்டா இருக்கா பாருங்க, ஜாதகம் கரெக்டா இருக்கா பாருங்க, மாமனுக்கு சேர்ந்தா பாருங்க, பெரியப்பனுக்கு சேர்ந்தா பாருங்க, இவனை கொன்னா என்னன்னு கேட்டேன். ஏ பிறந்து குழந்தை இருக்கு, அது யாருக்கு என்ன துரோகம் பண்ணும்? இந்த குழந்தை இந்த சமூகத்துல என்னங்க தப்பு பண்ண போகுது? அது பிறந்திருக்கு, அதை வாரி கொஞ்சம் கூட இல்ல. உடனே ஜாதகம் பாத்துட்டீங்களா? அவன் இஸ்ரோவோட விஞ்ஞானி அங்க உட்கார்ந்துட்டு அவன் உலகத்துல எவனுக்கும் வாயில் நுழையாத மாதிரி ஒரு நாலு சொல்லுவான், சிங் யங் மங் சங், இதுல பேர் வைங்க, சத்தியமா பேர் வைக்க முடியாது. சைனாக்கார கொஞ்சம் உஷாரானவன், அந்த நாளத்தையும் ஒன்னா சேர்த்து வச்சிருவான், Singh Mang Yang Sung, what's your name? Yeah my name is Singh Mang Yang Sung. என்னங்கய்யா நீங்க பேர் வைக்கிறதால ஒன்னா தமிழ் பேர் வைக்கிறீங்களா? அதுவும் கிடையாது. பிருத்திவின்னு வைக்கிறான், அது தமிழாக்கம் மண்ணாங்கட்டின்னு அர்த்தம். இதுல எங்க நடுவருக்கு இருக்கிற குசும்பு பாருங்க, அவங்கவங்களே நிம்மதியா கொஞ்சம் நிம்மதியா வந்து உட்காரணும். யார் யாரெல்லாம் மனைவியோட வந்து ஏன் வரணும்னு கேக்குறேன். இல்ல ஏன் வரணும்? உங்க தலையெழுத்து நீங்க கூப்பிட்டு சுத்துறீங்க. ஏன் சார்? இப்ப நான்லாம் பாருங்க, நான் விட்டு வந்துட்டேன் பாத்தீங்களா? சில பேரு அது அவங்களுடைய இயற்கையாவே பிரச்சனையை சுமந்துக்கிட்டே சுத்துறது, சுமந்துக்கிட்டே வர்றது. இந்த நீங்க நான் தப்பா எடுத்துக்காதீங்க, இயல்பா பேச.
ஏயா என் வேதனை எப்படி மைக்கில் வேற சொல்லிக்கிட்டு இருக்கேன் நீ? நான் அமைதியா உட்காந்து நொந்துக்கிட்டு இருக்கேன், இவர் மைக்கை போட்டு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இல்ல வழக்கமா இந்த பாம்பாட்டி இருக்கான் பாத்தீங்களா, அவன் நீங்க நல்லா கவனிச்சிருக்கீங்களா? பாம்பை கூட்டு வருவான், வித்தை காட்டுவான், பொட்டியில போடுவான், தூக்கிட்டு போய் ஊர்ல வீட்டுல வச்சுட்டு பக்கத்துலேயே படுத்துக்குவான். திருப்பி கிளம்பும் போது அவன் அக்கில் வச்சுட்டே வந்துருவான். ஏன்னா இந்த பாம்பை வீட்டுல வச்சா கொத்தும்னு அவனுக்கு தெரியும். புரியுதுங்களா?
இப்ப என்ன சொல்ல வர்ற நீ?
இல்ல இல்ல சொல்றேன், யதார்த்தத்தை சொல்றேன். இப்ப நான்லாம் வீட்டுல விட்டு வந்துட்டேன், புரியுதுங்களா?
அப்ப நான் பாம்பாட்டிங்கிற, பாம்பை போற பக்கம்லாம் பொட்டியில வச்சு தூக்கிட்டு போறேன் நாம்.
இல்ல
ஐயா இனியவா, இங்கதான் உனக்கு எனக்கு வித்தியாசம்.
ம்
அது ஏன் பாம்பு, அதை எங்க வேணாலும் தூக்கிட்டு போவேன். நான் பெட்டியில வச்சு தூக்கிட்டு போவேன்.
ம் ம்
பொழுது போலனா மகுடி எடுத்து ஊதுவேன், அழகா டான்ஸ் ஆடுவேன். கோவம் வந்தால் கொத்தும், கொத்துறதுக்கு பேர் தான் பாம்பு, இல்லாட்டி புள்ள பூச்சி கொத்தும். அப்புறம் திருப்பி மகுடி எடுத்து ஊதுவேன், ஆடுவேன், பெட்டியில் வைப்பேன், தூக்கிட்டு போவேன். அது ஏன் பாம்பு, எங்கே வேணாலும் கூட்டு போவேன் ஐயா. எனக்கு நல்ல பாம்பு அமைஞ்சிருக்கு, உனக்கு பாம்பு சரியில்லைன்னா அதுக்கு நான் என்னையா பண்ண முடியும்?
இப்ப அவர் பாருங்க, எங்க அண்ணி இவ்வளவு அப்புறாணியா இருக்கக்கூடாது. அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு வாச்ச பாம்பு நல்ல பாம்பு, இருக்கிறதுலே விஷம் உள்ள பாம்பு பேர் தான் நல்ல பாம்பு. இது அவங்க தெரியாம சிரிச்சுன்னு கை தட்டுறாங்க. நம்ம வீட்டுக்காரர் நம்மள புகழாரு, ஐயோ அண்ணி நீங்க வேற. இப்ப நான் ஏன் வீட்டுல விட்டு வந்தேன்னா, வீட்டுல யாருமே இல்லை, அது பாட்டு செவத்தை பார்த்தே கொத்தின்னு. நேத்து ராத்திரி போன் பண்ணி நீ இல்லாம இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்குது, நீ உன் கூட இருக்கிறது எனக்கு பயங்கரமாக பயமா இருக்கு சார். இந்த கல்யாணம் பண்ணும் பொழுது நமக்கு ஒரு 3 பேர் கடவுள் மாதிரி வந்து நிற்பான். ஒண்ணு இந்த கேமரா எடுக்கிற கேமராமேனு, இன்னொருத்தர் இந்த மேலக்காரரு, இன்னொருத்தர் ஐயரு. அந்த ஆள் கரெக்டா சொல்லுவான் பாருங்க, நல்ல நேரம் போகும்போது பொண்ணு அழைச்சிட்டு வாங்கோ, நல்ல நேரம் போகும்போது என்னன்னா மாப்பிள்ளைக்கு இதோட நல்ல நேரம் இப்படியே எழுந்து போகும்போது இழுத்துருவாங்கடான்றான். அப்பா இந்த அறிவு கெட்டவனுக்கு புத்தி வரவனாவா? என்னை கூப்பிட்டு சொன்னா நான் எனக்கு அப்போ டவுட் வந்து யாருக்கு நல்ல நேரம் போகும்போது தெரியும் நீ உட்காரு அப்படின்றான். அதுக்கப்புறம் அந்த உள்ள என்ட்ரு ஆகும் போது இந்த மேல அடிக்கிறவன் ஒரு சவுண்டு கொடுத்தான் சார், ஓடிடுறான் ஓடிடுறான். நான் மச்சான கேட்டேன், என்னடா வித்தியாசம் சவுண்ட்? இல்ல இல்ல அது டியூன் பண்றாரு அவரு.
கல்யாண வீட்டுல தவுள் அடிக்கிறதுல இல்லாம ஐயா மீனிங் பாப்ப நீ ஓடிடுறான் ஓடிடுறான்னு அடிச்சானா.
அட நீங்க வேற, நீங்க இந்த கேமராமேன் பாருங்க, தாலி கட்டி முடிஞ்ச உடனே அவங்க வார்த்தை சொல்லுங்க, மாப்பிள்ளை க்ளோஸ், மாப்பிள்ளை கொஞ்சம் க்ளோஸ், மாப்பிள்ளை க்ளோஸ், மாப்பிள்ளை க்ளோஸ். அவங்களுக்கு தெரியுது. இந்த இயேசுநாதர் போறதோட 3 தீர்க்கதரிசிகள் போனாங்க நாங்க இல்லையா, அந்த 3 தீர்க்கதரிசி இவங்க தான். ஏங்க புள்ளைய வளங்கடானா இந்த பசங்களை பார்த்து பசங்க இவர் வேற சொல்றாரு, எங்க அப்பா அண்ணன் அடிச்சாரு, அவர் மட்டும் அடிக்கலாம், நானு என்னது தமிழ்நாடு பாடநூல் தலைவர் ஆயிருக்க மாட்டேன், எங்க அப்பா உங்களை விட நிறைய அடிச்சார், நான் ஏன் அவளை? இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? பசங்களை நினைக்கிறானுங்க, இந்த மனுஷன் சும்மா இருக்காம நம்ம அப்பனை மூட்டி விடுறாரு பத்தியா. இப்ப உட்கார்ந்து பசங்க தான் நினைப்பாங்க, அவங்க அப்பக்காரன் பத்தியா நடுவரே சொல்லிட்டார் வீட்டுக்கு அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறேன். சார் ஒரு சின்ன டெஸ்ட் வருது சார், அதுக்கு அப்பங்க டென்ஷன் ஆகலாம். ஏய் நாளைக்கு மட்டும் டெஸ்ட்ல நீ ஃபெயில் ஆனு, நீ எனக்கு புள்ளியம் இல்லை, நான் உனக்கு அப்பனும் இல்லை. அது என்ன டிஎன்ஏ டெஸ்டா? அது மந்த்லி டெஸ்ட். அதுக்கு ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? ஏன் குடும்பம் நடத்து அவன் குழந்தையா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாடு அரசு பாடநூல் கழக தலைவர்கிட்ட நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க வந்து ஒரு பெரிய தப்பு பண்றீங்க தமிழ்நாட்டுல சார். ஆன்சர் தெரியாத என்கிட்ட ஆன்சர் சீட்டை கொடுத்துருக்கீங்க, ஆன்சர் தெரிஞ்ச டீச்சர்கிட்ட கொஸ்டின் பேப்பரை கொடுத்து வச்சிருக்கீங்க. என்ன நியாயம்னு கேக்குறேன். நீங்க ஒன்னா டைமை குறைச்சிங்க, 2.5-3 மணி நேரம் நடக்கிற எக்ஸாம் 2 மணி நேரம் குறைச்சிருங்க, புக்கை கொடுத்துருங்க. நாங்க எவ்வளவு வேகமா எழுதுறோம்னு பாருங்களேன். என்ன சார் இது பெருசா நாங்க மனப்பாடம் பண்ணி நீங்க எழுதிங்கன்னு? அதனாலதான் பாருங்க அணில் கூட கண்ணாடி போட்டுருது. எவ்வளவு டார்ச்சர் கொடுக்குறீங்க?
குடும்பத்துல குழந்தைய வளர்க்கறத விட்டுட்டு நீங்க இன்னைக்கு சமூகம் எப்படி போயிடுச்சு பாருங்க. பிள்ளைகளை வந்து சந்தோஷம் பகிர்ந்து உண்ண சொல்ற நாட்டுல வந்துட்டு எதையும் கொடுக்காத, யாருக்கும் கொடுக்காத, அப்படியே நீ வச்சுக்கோ. இவங்க சொல்றாங்களே நட்பு ஒண்ணும் இல்லை. நான் மூன்று விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன் சார். அண்ணா திமுக, காமராஜர் வந்து காங்கிரஸ் சார். அண்ணா இறந்து போறாரு. காமராஜர் வந்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? அவர் கேட்டாரு, என்ன படிச்சீங்க, என்ன எவ்வளவு பெரிய மனுஷனை விட்டுட்டீங்க, என்ன இதுக்கா படிக்க போனீங்க? இந்த மனிதன் இந்த தேசத்துக்கு தேவையா? தேவைதானே, இந்த மனுஷனை போய் விட்டுட்டீங்களே சொல்லிட்டு மாற்றான் கட்சியில இருந்த தனக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட அண்ணாவுக்காக கண்ணீர் சிந்திய காமராஜர் போன்ற ஒரு நட்பு இந்த நாட்டுல காட்ட முடியுமா? என்னவோ உறவு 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 உறவுன்னு சொல்றீங்களே சார். இன்னைக்கு உறவுலாம் இல்ல சார். அவன் ஒரு போன்ல இருக்கிறான், அவன் ஒரு போன்ல இருக்கிறான், அவன் பிள்ளைங்க ஒரு போன்ல கிடக்குது. எல்லாரும் ஆளுக்கு ஒரு போன்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் மூலையில இருக்கிறாங்க. யாரா இருந்தாலும் ஒரு கவிஞன் எழுதினான், செல்லும் கொடுத்து செல்லமும் கொடுத்த என்னுடைய குழந்தை தொலை தகவல் தொடர்புக்கு எல்லையில இருக்கிறான்னு சொல்றான். நீங்க குழந்தைங்க எங்க போயிடுச்சு? நீங்க யாரும் பேசுறது இல்லையே, நீங்க பேசுறீங்களா? அவர் பட்டிமன்றத்துல பேசுற, நான் பட்டிமன்றத்துல பேசுறேன். வீட்டுல பேசினா பிரச்சனை வருது. குடும்பங்களின் உறவுகள் சிதைந்து கொண்டே இருக்கிறது. நண்பர்கள் தான் வாழ வைப்பார்கள் என்று கூறி காலத்தின் அருமை கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.